கிறிஸ்துவுக்குள் அனுதின அறிக்கைகள் நூறு. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று எட்டு, யோபு எட்டு ஏழின்படி நீர் அல்பாவும் ஒமேகாவுமானவர். என் துவக்கம் அற்பமாயிருந்தாலும் என் முடிவு சம்பூரணமாயிருக்கும். மத்தேயு ஐந்து நாற்பத்தி எட்டு, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து ஐந்து. என் பிதா பூரண சற்குணராயிருக்கிறது போல நானும் பூரண சற்குணனாயிருக்கிறேன். நான் ஒளியின் பிள்ளையாயிருக்கிறேன். நான் இரவுக்கும் இருளுக்கும் சொந்தமானவன் அல்ல. இரண்டு கொரிந்தியர் ஆறு பதினான்கு பதினெட்டு. நீர் என்னை நீதியாகவும் வெளிச்சமாகவும் குட்டி கிறிஸ்துவாகவும் விசுவாசியாகவும் தேவனுடைய ஆலயமாகவும் மாற்றிவிட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று. பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதின்படி நீர் என் மேய்ப்பராயிருக்கிறீர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே எனது குறைவுகளையெல்லாம் மகிமையிலே நிறைவாக்குகிறீர். சங்கீதம் நூற்றி மூன்று ஐந்து. அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி எட்டின்படி நீர் நன்மையினால் என் வாயை திருப்தியாக்குகிறீர். கழுகுக்கு சமானமாய் என் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. உமக்குள் நான் பிழைக்கிறேன், அசைகிறேன், இருக்கிறேன். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு. லூக்கா பத்து பத்தொன்பதின்படி நான் உமது சாயலின்படியும் ரூபத்தின்படியும் சிருஷ்டிக்கப்பட்டு இருக்கிறேன். கிறிஸ்துவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ள நீர் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறீர். ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது. ரோமர் ஐந்து பதினேழின் படி உம்மால் கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெற்றிருக்கிறேன். உமது பரிபூரண ஜீவனை அடைந்த நான் எல்லாவற்றின் மேலும் ஆளுகை செய்வேன். இரண்டு பேதுரு ஒன்று நான்கின்படி மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களை அருளியிருக்கிறீர். நான் தெய்வீக சுபாவத்திற்கு பங்குள்ளவளாயிருக்கிறேன். கொலோசேயர் மூன்று பத்து. என்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிறேன். ஒன்று பேதுரு இரண்டு மூன்று. எபிரேயர் ஐந்து பதினான்கின்படி நான் வளரும்படி களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருக்கிறேன். நீதியின் வசனமாகிய உமது பலமான ஆகாரம் எனக்குரியது.
எபேசியர் இரண்டு பத்து. நான் நற்கிரியைகளை செய்கிறதற்கு கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய கரத்தின் செய்கையாயிருக்கிறேன். தேவனுடைய பலத்த செய்கைகள் என் மூலம் வெளிப்படும். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினான்கின் படி நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். நான் உமது அதிசய கிரியையாக இருக்கிறேன். யாக்கோபு ஒன்று பதினேழு. நான் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வந்த நன்மையான ஈவும் பூரணமான வரமுமாயிருக்கிறேன். எபிரேயர் பத்து பத்து. உம்முடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சரீரத்தின்படி நான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன். நீதிமொழிகள் எட்டு எட்டு. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் என்னுடைய வாயின் வாக்குகள் எல்லாம் நீதியானவைகள், அவைகளில் புரட்டும் விபரீதமும் இல்லை. மல்கியா மூன்று பனிரெண்டு. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் எல்லா ஜாதிகளும் நான் உம்மால் விரும்பப்படத்தக்க தேசம் என்பார்கள். எபிரேயர் பத்து பதினான்கு. நீர் ஒரே பலியினாலே என்னை பரிசுத்தமாக்கி பரிபூரணமாக்கி இருக்கிறீர். எல்லாம் நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் உமக்கே நன்றி. ஒன்று யோவான் நான்கு எட்டு, இரண்டு கொரிந்தியர் ஆறு ஒன்றின்படி நீர் அன்பாகவே இருக்கிறீர். கிறிஸ்துவுக்குள் என்னை நேசித்து என்னை உமது உடன் வேலையாளாக்கி இருக்கிறீர். நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்று. நான் எல்லா காவலோடும் என் இருதயத்தை காத்துக்கொள்வேன், அதினின்று ஜீவ ஊற்று புறப்படும். ஏசாயா ஐந்து ஒன்று. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நான் என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே நற்குல திராட்சை செடியாக இருக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பதின்படி கிறிஸ்து இயேசு தேவனாலே எனக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். யோவான் ஆறு நாற்பத்தி ஏழு. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் எனக்குள் நித்திய ஜீவன் இருக்கிறது. உம்முடைய ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருக்கிறது. உம்முடைய ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. மத்தேயு ஆறு இருபத்தி ஐந்தின் படி ஆகாயத்து பறவைகளை போஷித்து காட்டு புஷ்பங்களுக்கு உடுத்துவித்திருக்கிற நீரே என்னுடைய பரமபிதா. இவைகள் எனக்கு வேண்டியவைகள் என்று நீர் அறிந்திருக்கிறீர். மூன்று யோவான் இரண்டு. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் என் ஆத்துமா வாழ்கிறது போல நான் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பேன். ஒன்று கொரிந்தியர் இரண்டு பதினாறு. அப்போஸ்தலர் ஆறு பத்தின்படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் எனக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. நான் பேசுகிற ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க ஒருவராலும் கூடாது.
ஏசாயா அறுபது இருபத்தி இரண்டின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் சின்னவனாகிய நான் ஆயிரமாய் பெருகி சிறுமை மாறி நான் பலத்த ஜாதியாவேன். எல்லாம் நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் உமக்கே நன்றி. ஏசாயா ஒன்பது ஆறு. நீரே சமாதான பிரபு. நான் உம்மை நம்பி உம்மை உறுதியாய் பற்றிக் கொண்டிருப்பதால் நீர் என்னை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்ளுகிறீர். யோபு ஒன்று பத்து. நீர் என்னையும் என் வீட்டையும் எனக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைத்து இருக்கிறீர். நான் எல்லா தீங்கிற்கும் நீங்கி பாதுகாப்பாயிருக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று. கர்த்தர் நித்தமும் என்னை நடத்துகிறார். என் ஆத்துமாவை திருப்தியாக்குகிறார். என் எலும்புகளை நிணமுள்ளதாக்குகிறார். நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாகவும் வற்றாத நீரூற்றாகவும் இருக்கிறேன். யோவான் ஏழு முப்பத்தி எட்டு. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் என் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் பாய்கிறது. எபிரேயர் நான்கு பதினாறின் படி நான் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் நான் தைரியமாய் உமது கிருபாசன தண்டையில் சேருகிறேன். யாக்கோபு நான்கு ஏழு. கலாத்தியர் ஐந்து இருபத்தி நான்கின் படி நான் சாத்தானை எதிர்த்து நிற்கிறேன், அவன் ஓடிப்போவான். என் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறேன். எல்லாம் நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் உமக்கே நன்றி. ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினொன்று. நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறபடியால் எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஒரு ஆயுதமும் வாய்க்காது. ஒன்று யோவான் நான்கு நான்கு. உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். அப்போஸ்தலர் இரண்டு இருபத்தி எட்டின் படி ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தினீர். உம்முடைய சந்நிதானத்திலே என்னை சந்தோஷத்தால் நிரப்புகிறீர். ரோமர் ஐந்து ஐந்து. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக உம்முடைய அன்பு எனக்குள் ஊற்றப்பட்டிருக்கிறது. யாக்கோபு மூன்று இரண்டு. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நான் சொல் தவறாதவனாக, பூரண புருஷனாக என் சரீரம் முழுவதையும் கடிவாளத்தினாலே அடக்கிக் கொள்ளக்கூடியவனாயிருக்கிறேன். கொலோசேயர் நான்கு ஆறின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் என் வார்த்தைகள் எப்பொழுதும் கிருபை நிறைந்ததாயிருக்கிறது. கொலோசேயர் இரண்டு பத்தின்படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் உமக்குள் தெய்வத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் சரீர பிரகாரமாக வாசமாயிருக்கிறது. உமக்குள் பரிபூர்ணமுள்ளவனாயிருக்கிறேன். இரண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது.
கலாத்தியர் மூன்று பதிமூன்றின் படி நீர் எனக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நீங்கலாக்கி என்னை மீட்டுக் கொண்டீர். நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் என்மேல் இருக்கிறது. எபிரேயர் பதினொன்று நான்கின்படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நீர் என்னை நீதிமான் என்று சாட்சி கொடுக்கிறீர், என் காணிக்கைகளை அங்கீகரிக்கிறீர். எபேசியர் ஒன்று ஆறின்படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் பிரியமானவருக்குள் சுவிகார புத்திரனாய் முன்குறிக்கப்பட்டு விட்டேன். நான் தேவனுக்கு பிரியமான பிள்ளை. எபிரேயர் ஒன்பது பதினான்கின்படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் உம்முடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு என்னுடைய மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிக்கிறது. மத்தேயு ஒன்று இருபத்தி மூன்றின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் இம்மானுவேலாக உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நீர் என்னுடன் இருக்கிறீர். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நீர் எனக்கு நவமான இருதயத்தை கொடுத்து என் உள்ளத்திலே புதிதான ஆவியை கொடுத்திருக்கிறீர். யோவான் பத்து பத்து. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் எனக்கு பரிபூர்ண ஜீவன் உண்டாயிருக்கிறது. என்னை நீடித்த நாட்களால் திருப்தியாக்குகிறீர். ஏசாயா நாற்பத்தி ஒன்று முப்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவேன். நான் ஓடினாலும் இளைப்படைய மாட்டேன், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். எபேசியர் நான்கு இருபத்தி ஒன்பதின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் கெட்ட வார்த்தைகள் என் வாயிலிருந்து வராது. பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளை கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக பேசுவேன். யாக்கோபு ஒன்று ஐந்து. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நீர் ஞானத்தை சம்பூர்ணமாய் எனக்கு கொடுத்திருக்கிறீர். ஒன்று யோவான் நான்கு பதினேழின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நீர் இருக்கிற பிரகாரமாகவே நானும் இவ்வுலகத்தில் இருக்கிறேன். எபிரேயர் பதிமூன்று பதினைந்தின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் உதடுகளின் பலியாகிய ஸ்தோத்திர பலியை எப்போதும் உமக்கு செலுத்துவேன். எபிரேயர் எட்டு பனிரெண்டு. ரோமர் எட்டு ஒன்றின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் இனி ஒருபோதும் என் பாவங்கள் நினைக்கப்படுவது இல்லை. நான் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவதில்லை.
ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி நான்கு, இரண்டு கொரிந்தியர் இரண்டு பதினான்கின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் இனி ஒருபோதும் வியாதியாய் இருக்க வேண்டியதில்லை, தோல்வியடைய வேண்டியது இல்லை. மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டு பதினொன்றின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் நான் சாத்தானை ஜெயித்திருக்கிறேன். எபேசியர் இரண்டு இருபத்தி இரண்டின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் தேவனுடைய வாசஸ்தலமாக ஆவியினாலே கூட்டி கட்டப்பட்டு வருகிறேன். மார்க்கு ஒன்பது இருபத்தி மூன்றின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிற எனக்கு எல்லாம் கூடும். சங்கீதம் நாற்பத்தி ஆறு நான்கு. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் தேவனுடைய நகரமாயிருக்கிறேன், உம்முடைய நதி என்னை சந்தோஷிப்பிக்கிறது. எரேமியா முப்பது பத்தொன்பதின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நீர் என்னை வர்த்திக்க பண்ணுவீர், நான் குறுகி போவது இல்லை. நீர் என்னை மகிமைப்படுத்துவீர், நான் சிறுமைப்பட மாட்டேன். உபாகமம் ஒன்று பதினொன்றின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு பெருகுவேன். நீர் என்னை பெரிய ஜாதியாக்குவீர். யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்தின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் என் அப்பத்தையும் தண்ணீரையும் நீர் ஆசீர்வதிக்கிறீர், வியாதியை என்னை விட்டு விலக்கியிருக்கிறீர். ஏசாயா அறுபது மூன்றின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் என் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற என் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று மூன்றின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நீர் என்னை வாலாக்காமல் தலையாக்குகிறீர், நான் கீழாகாமல் மேலாவேன். மத்தேயு ஐந்து பதிமூன்று பதினான்கின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் உலகத்திற்கு வெளிச்சமாகவும் பூமிக்கு உப்பாகவும் இருக்கிறேன். ஆதியாகமம் பனிரெண்டு இரண்டு மூன்றின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் ஆபிரகாமின் வித்தாயிருக்கிறேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் எனக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும். மார்க்கு பத்து முப்பதின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நான் உமது நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் விட்டவைகளை இம்மையிலும் மறுமையிலும் நூறத்தனையாக பெற்றுக்கொள்வேன்.
ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினொன்று. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் எனக்கு விரோதமாய் உருவாகும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உபாகமம் இருபத்தி எட்டு ஏழின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் எனக்கு விரோதமாய் ஒரு வழியில் வருகிற சத்துருக்கள் ஏழு வழியில் ஓடிப்போவார்கள். எபேசியர் ஆறு பத்தின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் உம்மிலும் உம்முடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுகிறேன். லூக்கா நான்கு பதினெட்டின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் கட்டுண்டவர்களை விடுதலையாக்கவும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையை கூறவும் நீர் என்னை அனுப்பியிருக்கிறீர். சங்கீதம் பதினெட்டு இரண்டு. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நீர் என் பெலனும் என் கோட்டையும் என் கன்மலையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு ஐந்து. ரோமர் எட்டு பதினேழின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் கண்ணீரோடு விதைத்து கம்பீரத்தோடு அறுப்பேன், உம்மோடு கூட மகிமைப்படுவேன். எபிரேயர் பனிரெண்டு இரண்டு. இரண்டு கொரிந்தியர் ஐந்து ஏழின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நீர் என் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கின்றீர். நான் விசுவாசித்து நடக்கின்றேன். யோவான் பதினைந்து பதினைந்தின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் உம்முடைய ஊழியக்காரனாயிராமல் சிநேகிதனாயிருக்கிறேன். எனக்கு நீர் பிதாவினிடத்தில் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் அறிவிக்கின்றீர். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் பரிசுத்த ஆவியானவரின் ஆலயமாயிருக்கின்றேன். என் ஆவியினாலே உம்மோடு ரகசியங்களை பேசுகிறேன். அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி ஒன்று. யோசுவா ஒன்று எட்டின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் என் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்பட்டு நானும் என் வீட்டாரும் உம்மையே சேவிப்போம். யோவான் பதினொன்று நாற்பத்தி இரண்டு. எபேசியர் மூன்று இருபதின்படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நீர் எப்போதும் எனக்கு செவி கொடுக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் எனக்குள் கிரியை செய்கிறீர். லூக்கா பனிரெண்டு ஏழு. சங்கீதம் நூற்று இருபத்தி ஒன்று நான்கின்படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் என் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. என்னை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குவதுமில்லை. பிலிப்பியர் இரண்டு பதினைந்து. நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவனாக கபடற்றவனாக நான் வாழ முடியும். யோவான் ஏழு முப்பத்தி எட்டு. எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு ஒன்பதின்படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் என்னுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் பாயும். இந்த நதி பாயும் இடமெங்கும் இருக்கிற ஜீவன்கள் யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். யாக்கோபு ஐந்து பதினாறு பதினேழின் படி நான் நீதிமான், நான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. என்னுடைய விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும். மத்தேயு பத்து ஏழு எட்டின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நான் போய் வியாதியஸ்தர்களை சுகமாக்கி, குஷ்டரோகிகளை சுகமாக்கி, மரித்தோரை எழுப்பி பிசாசுகளை துரத்துவேன். ஏசாயா எட்டு பதினெட்டின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நான் சீயோனில் அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் இருக்கிறேன். கலாத்தியர் இரண்டு இருபதின்படி நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். பிலிப்பியர் ஒன்று இருபதின்படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் கர்த்தர் என் சரீரத்தினாலே மகிமைப்படுவார். தேவனுடைய ஜீவன் என் சரீரத்தில் வெளிப்படும். உபாகமம் ஏழு ஆறின்படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் பூச்சக்கரத்திலுள்ள எல்லா ஜனங்களிலும் நானே உமது சொந்த ஜனம். எபிரேயர் ஒன்று பதினான்கின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் தேவ தூதர்கள் எனக்கு ஊழியம் செய்யும்படிக்கு அனுப்பப்பட்ட பணிவிடை ஆவிகளாயிருக்கிறார்கள். ஒன்று யோவான் ஒன்று மூன்றின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் எனது ஐக்கியம் உம்மோடும் உமது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. இரண்டு கொரிந்தியர் பதிமூன்று பதினான்கின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் எப்பொழுதும் என்னோடு இருக்கிறது. லூக்கா பதினைந்து முப்பத்தி ஒன்றின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் எப்பொழுதும் உம்மோடு இருக்கின்றேன். உமக்குள்ளது எல்லாம் என்னுடையதாயிருக்கிறது. யோசுவா இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்தின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நீர் எனக்கு தந்த நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறிப்போவது இல்லை. எபேசியர் மூன்று பத்தொன்பதின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் உம்முடைய சகல பரிபூரணத்தாலும் நிரப்பப்பட்டிருக்கின்றேன். கலாத்தியர் மூன்று பதிமூன்று பதினான்கின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் என்மேல் வரும்படி என்னை சாபத்திலிருந்து மீட்டிருக்கிறீர். எபேசியர் ஒன்று நான்கு ஆறின் படி ஆண்டவரே, உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் என்னை தெரிந்து கொண்டு பிரியமானவருக்குள் உமது சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்து விட்டீர்.
இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் உமக்குள் தேவ நீதியாகி விட்டேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதினாறின் படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் நான் விசுவாசத்துடன் விதைத்து அசாதாரண அறுவடையை நூறு மடங்கு பலனை பெறுவேன். நீதிமொழிகள் பதினாறு ஏழு. நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன். என் வழிகள் தேவனுக்கு பிரியமாயிருப்பதால் சத்துருக்களும் என்னோடு சமாதானமாகும்படி செய்வீர். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதின்படி நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் உமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே என் குறைவுகளை நிறைவாக்குகிறீர்.